Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கேம்போ பேக் ஓகேங்களா. 8700 ரூபாய்க்கு ஒரு UTL 550 watts panel, ஒரு 12 AH 12 volt ஓகேங்களா. நம்மளுடைய லித்தியம் பெரோபாஸ்பேட்டு ஓகேங்களா. அந்த பேட்டரி காம்போ பேக் வந்து பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு 5 வாட்ஸ் LED 3 light, ஒரு 10 வாட்ஸ் ஒரு லைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுறதுக்கு கரண்ட்லாம் சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சோலார்லேயும் சார்ஜ் பண்ணி 2 in 1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், மாடு இருக்குது ஓகேங்களா. பண்ணைக்கு வந்து மாடு இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா BLDC motor பண்ண பாருங்க, இப்போ தான் ஓடினே இருக்குது ஓகேங்களா. இந்த மாட்டு பண்ணி தான் போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் யாருன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டே இல்லாதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8700 ரூபாய் இல்லை ஒரு 10,000 ரூபாய் போட்டிங்கன்னா நார்மலாக ஒரு 2 லைட் யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி நான் வீடியோ முதல் முறை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 55 watts UTL solar panel monocrystalline ஓகேங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா cambo pack solar DC home kit. இப்போ 13 புள்ளி வோல்ட்டு ஃபுல்லாகவே இருக்குது ஓகேங்களா. 12 AH 12 volt மாட்டு பண்ணை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, அதனால் வந்து இந்த இது போட்டு கொடுக்குறேங்க. லைட்டு 5 வாட்ஸ் 3 லைட்டு போட்டு கொடுக்குற பாருங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அடாப்ட்ரு, நம்மளுக்கு தேவையான அடாப்ட்ரு டிசிஎஸ்சி. இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போடுறதுக்கு அடாப்ட்ரு, இது கரண்ட்டில் போடுற மாதிரி அடாப்ட்ரு ஓகேங்களா. கரண்ட்டில் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது வீட்டுக்கு எடுத்துன்னு போய் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சோலார்லேயும் சார்ஜ் போட்டுக்கலாம். அது துருவவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இது வந்துடும். ஒயரில் கேபிளில் இதில் சொருவிக்கலாம், ஈஸியாக சொருவி ஆன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இந்த பாக்ஸ் உள்ள வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு லைட்டு யூஸ் பண்ணியாச்சு. அங்கே ஒரு லைட்டு, இங்கே ஒரு லைட்டு. பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு லைட்டு ஓகேங்களா. அங்கே ஒரு லைட்டு எரியுது, நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே ஒரு லைட்டு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம்.
அது பேட்ரி அது.
ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா மொபைல்லையும் மொபைல் சார்ஜ் போட்டுக்கலாம். அதே மாதிரி 2 லைட்டு, இன்னொரு லைட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நைட் ஃபுல்லாக வருமா இது. இதில் சோலார் பேனல் ஓகேங்களா. இந்த வச்சு கட்டிடலாம்.
இது அப்படியே ப்ளக் பண்ணி திருவடிங்களா போதிக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பச்சை கலர் இருந்தால் சார்ஜ் ஏறுதுன்னு அர்த்தம். இதில் பியூஸ் இருக்கும், நீங்கள் வாங்கினீங்கன்னா பியூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம் அடாப்டரில். நீங்கள் மொபைல், அதாவது வந்து வீட்டில் கரண்ட்டில் சார்ஜ் போட்டுக்கலாம். இது அவ்வளோதான் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து 2 லைட் போட்டு கொடுத்தாச்சு. நைட்டுக்கு மாட்டுக்கு பாருங்கள், நீ வராமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. கரண்ட் இல்லாத இடத்துக்கு கண்டிப்பாக சோலார் தான் முக்கியம். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவு கிராமத்தில் கரண்ட் இல்லாதவங்களுக்கு வந்து சோலார் கம்மி விலையில போட்டு கொடுக்க பார்க்குறேன். இது வந்து நிறைய கரண்ட்டு வந்து இல்லாதவங்களுக்கு மட்டும் சோலார் யூஸ் பண்ணிக்க, கரண்ட்டுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இல்லை கரண்ட்டு போகுது அப்படி அடிக்கடி போகுது அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு 8000 இல்லை ஒரு 6000 7000 கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய காசை பொறுத்து. ஆனால் நல்லா போட்டிங்கன்னா ஒரு 8000 10,000 போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஒரு 2 லைட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இதாக போட்டுக்காங்க. ஓகேங்களா? நல்ல பேனலு. இது வந்து பார்த்தீங்கன்னா 55 வாட்ஸ்ன்றதுனால குயிக்காக சார்ஜர் ஒரு 2 ஹவரில் சார்ஜ் ஆகிக்கும். இது 2 ஏஹெச் பேட்டரி இருக்குது. ரெண்டு பார்த்தீங்கன்னா 5-5 வாட்ஸ் 2 பல்பு வந்து நைட் ஃபுல்லாகவே ஏறும். ஓகே, 2 ஹவர் பேக்கப் வரும். இதே மாதிரி வந்து கரண்ட் இருக்கிறவங்க, குழந்தை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனும் யூஸ் பண்ணிக்கலாம். டிசி ஃபேனுக்குள்ள பகல் யாருன்னா யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல கரண்ட்டே இல்லாத இடத்துல நம்ம வாழ்கிறோங்க அப்படின்றவங்க ஒரு 8000 10,000 பண்ணி கிஃப்டாக கூட கொடுக்கலாம். யாருன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கேம்பை பார்க்க வாங்கி கிஃப்டாக கூட கொடுக்கலாம். இது எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொலை வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். இந்த இது பொருளை வந்து கையிலே தூக்கின்னு போகலாம், எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஓகேங்களா? அதில் தான் இது ப்ளஸ் பாயிண்ட். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இப்போ நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பிடிச்சுன்னு லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு யூஸ் ஆகட்டுமே, என்னை பிடிக்கலனா கூட பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ண மூலமா யாரோ ஒருத்தர் யூஸ் ஆச்சுன்னு வச்சுக்க, அது உங்களுக்கு பெருமை தானே. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய்.